Bigg Boss season 9ல் 65வது நாள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகி. இந்த முதல் ப்ரோமோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ல் இன்னைக்கு டாஸ்க் என்னவா மாறப்போகுது அப்படின்னா, வழக்காடு மன்றம், அதாவது ஒரு நீதிமன்றமாக மாறப்போகுது பிக் பாஸ். இதில் வந்து ஆள் ஆளுக்கு வந்து ஒரு 3 வழக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த 3 வழக்கில் எந்த வழக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுதோ அதுக்கு வந்து உங்களுக்கு அழைப்பு வரும், அதுக்காக நீங்கள் வாதாடணும் அப்படிங்கிற மாதிரி விக்ரம்லாம் வாதாடுற மாதிரி, ஆதிரையை வந்து நிற்க வச்சு விக்ரம் வாதாடுற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டியிருக்காங்க. ஸோ எல்லாரும் என்னென்ன வன்மங்களை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அந்த வன்மங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து உருவாக்கியிருக்காங்க. பார்வதி வந்து கன்ஃபெஷன் ரூமில் போய் என்ன சொல்கிறா அப்படின்னா, இது மாதிரி ஒரு பெண்ணுக்கு பாதிப்பு ஏற்பட்ட நேரத்தில் கூட அதுக்காக வந்து குரல் கொடுக்காம இருந்தது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அந்த அடிப்பட்ட மேட்டரை பற்றி வந்து பேச போல இருக்குது. விக்ரம் வந்து ஒருத்தவங்களுடைய உழைப்பை நான் திருடிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறது சரியான விஷயம் கிடையாதுன்னு ஆதிரியை நிற்க வச்சு கேள்வி கேட்பார் போல இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான வழக்குகளை எடுத்துகிட்டு கொண்டு போக போகிறாங்க. அதில் பிக் பாஸ் எதை செலக்ட் பண்ணுறாரு, எதை வந்து வழக்காடு மன்றத்துக்கு கொண்டு வராங்க, எதை வந்து பயங்கரமான ஒரு கண்டென்ட்டாக மாறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கண்டென்ட், ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம். எனக்கு தெரிஞ்சு இதில் வந்து வாதாடுறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்க எல்லாருமே மாற்றி மாற்றி ஒருத்தங்களை வந்து கலாய்ச்சிக்கிறாங்க, திட்டிக்கிறாங்க, வழக்காடிக்கிறாங்க. இதெல்லாமே நல்ல விஷயங்கள். நிறைய என்ன சொல்கிறது, வாக்குவாதம் நடந்திருக்கு. நேற்று நடந்த ஒரு வாக்குவாதம் கிடையாதா, ஒரு சாதாரண ஒரு டீ கப்புக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 மணி நேரம் வந்து அதை வச்சே ஓட்டிட்டு கடந்தாங்க. அவ்வளவு கண்டென்ட் கொடுத்தாங்க. நம்மளால் போட முடியாத அளவுக்குலாம் கண்டென்ட் வந்துச்சு. ஒரு 3 வீடியோ போடவே முடியாத அளவுக்குலாம் அவ்வளோ கண்டென்ட் வந்துச்சு. ஸோ அவ்வளோ பெரிய வழக்காடு மன்றம் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீதிமன்றம் இல்லாமே பண்ணிட்டு இருக்கும்போது இப்போ நீதிமன்றமாக ஒரு விஷயத்தை கொடுக்கும்போது ரொம்ப பவர்ஃபுல்லாக பண்ணலாம். இல்லை பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பழைய சினிமாவிலே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாருக்குமே வந்து ஏன் கோர்ட்டு ட்ராமா ஒன்று வேணுங்க, அந்த கோர்ட் ட்ராமா நடித்தா தான் நமக்கு வந்து டைலாக் டெலிவரிலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. ஒவ்வொரு ஹீரோக்குமே தமிழ் சினிமாவில் எல்லா ஹீரோக்குமே ரொம்ப பீக் மொமெண்ட்டில் இருக்கிற கோர்ட்டு ட்ராமாலாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். மலையாளத்தில் அதே மாதிரி தான், தமிழ் அதே மாதிரி தான். ரஜினி சாருக்கு நான் மகாநல்லன்னு நினைக்கிறேன் அந்த படமாகட்டும், விஜய் வந்து கூட சுக்கரன் படம் சரியாக ஓடலினா கூட அவருக்கு கூட ஒரு கோர்ட் ட்ராமா இருக்குது, கமல் சாருக்கு கூட இருக்குது, அஜித் அவர்கள் கடைசி நேர்கொண்ட பார்வை இருக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு நடிகனாக ஆகணும்னு ஆசைப்படுறவங்க, பிக் பாஸுக்குள்ளேருந்து ஒரு பர்ஃபார்மராக மாறணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த கோர்ட் ட்ராமா அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பயன்படும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதில் குற்றவாளியாக நிற்க வச்சாலும் குற்றவாளியாக நடிக்கிறதுக்கு நிறைய கலர்ஃபுல்லான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக போகிறாங்களா, இங்கேயும் வாழ் வாழ்னு கத்திட்டு கேரக்டர் விட்டு வெளியே போயிடுவாங்களா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியல. பட் ஆனால் பார்க்கலாம் எப்படி இவங்க வந்து அவங்களோட அந்த கேரக்டர் கொண்டு வந்து எந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் நம்ம கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று நடந்த சம்பவங்கள்லேருந்து ஒவ்வொருத்தவங்களும் மீண்டு வந்து இப்போ ஓரளவுக்கு காலையில் உட்காந்து இப்போ தான் நார்மல் மொமெண்ட்டில் இருக்காங்க. நேற்று 8:30 மணிக்கே ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பாக அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த வீட்டு தலை அந்த மாதிரிலாம் போஸ்டிங்லாம் வந்து இப்போ தான் ஓரளவுக்கு ஒரு இடத்த நோக்கி வந்து பிக் பாஸ் ஹவுஸ் வந்து நகர்ந்து போயிட்டுருக்குது. இதில் என்னென்ன விஷயங்கள் வந்து நமக்கு கண்டென்ட் கிடைக்க போகுது அப்படிங்கிற பொறுத்து வந்து பார்க்கணும். இன்றைக்கி யார் டியூன் பண்ண போகிறாங்க? உண்மையாக வந்து ஆதிரை தான் வந்து நிறைய பேர் குற்றவாளி கூண்டில் நிற்க வைப்பாங்களோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா ஆதிரை உள்ளுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் இருந்த கொஞ்சம் நஞ்சம் இது என்ன சொல்கிறது, கண்டென்ட் கூட ரொம்ப ஓவர் இடத்துக்கு போயிடுச்சு, ஓவர் the top போயிடுச்சு. ஓரளவுக்கு பிக் பாஸ் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி வந்து ஓரளவுக்கு நல்ல இடத்த நோக்கி தான் நகர்ந்து போயிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த உண்மையான குணத்தை, உண்மையான கேம் பிளே அப்படிங்கிற விஷயத்தை வெளியேந்து பார்த்துட்டு வந்து அதை புஷ் பண்ணி எடுத்தது ஆதிரை தான். ஸோ ஆதிரையை தான் குற்றவாளி கூண்டில் இவங்க நிறுத்தி ஆதிரையோட கேமை, ஆதிரையோட அந்த இத்தனை நாளாக ஒரு 2-3 வாரமாக பண்ணிட்டு இருக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, ப்ரெஷர், அதை வந்து அப்படியே டைல்யூட் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அதை தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக விக்ரம் அதை கண்டிப்பாக பண்ணுவாப்புல. அவருக்கு வந்து அது ரொம்ப பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை கொண்டு வந்து நிறுத்திருக்கு. ஆதிரையோட அந்த இந்த புஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்த அந்த கண்டென்ட் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகியிருக்கு. கண்டிப்பாக விக்ரம் அதை பண்ணுவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கணும். வியன்னா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். கொஞ்சம் அரோரா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். அரோரா, கமருதீன் அண்ட் பார்வதி, இந்த 3 பேர் என்ன மாதிரியான உருட்டு உருட்ட போகிறாங்க அப்படிங்கிறத நானும் ஆர்வத்தோடு பார்த்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத கமெண்ட் எழுதுங்க. இந்த டாஸ்கில் யார் ரொம்ப பீக் பர்ஃபார்மராக வருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, விக்ரமுக்கு மட்டும்தான் அந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. ஆனால் ஓவர் the top பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சபரி கூட சட்டில் பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சபரி ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டராக வந்து மக்கள் பார்க்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. சபரி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணுறான். பட் ஆனால் அவனுடைய கோபம் வந்து எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப ஆக்ரோஷமான கோபமாக தெரியாமல் ரொம்ப சட்டிலான கோபமாக தெரியுது. மற்றவங்களாம் கோவப்பட்டாலோ அழுதாலோ அது ரொம்ப எமோஷ்னலாக தெரியுது. ஆனால் சபரி கொஞ்சம் மெச்சூர்டாக இருக்கனால அந்த மெச்சூர்டு ஃபேஸில் ஃபேஸ் பண்ணுற விஷயங்களே பல பேருக்கு வந்து புரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் இந்த பர்ஃபார்மன்ஸு ஒரு ஆக்டராக வந்து நிறைய பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். சபரி கூட ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் யார் வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் கருத்தை கமெண்ட் எழுதுங்க. லைவில் பார்த்துட்டு மறுபடியும் வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.